நீங்கள் நைட்டு ஓட விடுவாருன்னு நினைக்கிறேன். ஓட விட்டு தான் வண்டி நம்ம கைக்கு தருவாருன்னு நினைக்கிறேன். வண்டி பார்க்க வெறும் எலும்பு கூடு மாதிரி எல்லாமே சும்மா இப்போ ஒட்ட வச்சுருக்காங்க நம்ம வண்டியை.
2000 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து லோடு வைக்கக்கூடாது. 2 பேர் 3 பேர் ஒருத்தனை போகக்கூடாது. அதே மாதிரி ஹில் ஸ்டேஷன் அதிகம் ட்ராவல் பண்ணக்கூடாது. இல்லை இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக எங்கேயுமே நிறுத்தாமல் நீங்கள் போனீங்க.
இந்திய வரலாற்றின் முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி 24 மணி நேரத்தில் நான் இன்ஜினை பிரித்து ஃபுல்லாக லேத் ஒர்க்லாம் பண்ணி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நான் பைக்கை சூப்பராக ரெடி பண்ணி தரேன் நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. பேட்டரி நல்லா இருக்க மாட்டேங்குது, வேற எங்கேயோ போயிருக்க மாட்டேங்குது. அது நம்ம கடுப்பாக இருக்கும், ரொம்ப இரிட்டேட்டாக இருக்கும். என்னடா காசு கொடுத்து ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்து அது செஞ்சும் சரியில்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி செய்கிறவங்க பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. ஏன்னா அதுக்கு இதுதான் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நம்ம தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க, நம்ம bike பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்ஜின் செலவு வச்சிருச்சு. ஸோ நேற்று நைட்டு இன்ஜினை பிரிச்சிருக்கோம். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இன்ஜினை மாற்றி நான் பைக்கை ஓட விட்டு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. இந்திய வரலாற்றின் முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி 24 மணி நேரத்தில் நான் இன்ஜினை பிரித்து ஃபுல்லாக லேத் ஒர்க்லாம் பண்ணி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நான் பைக்கை சூப்பராக ரெடி பண்ணி தரேன் நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதை நம்ம பார்க்க போவோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நான் தான் Yasar, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kasu illa. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Money comes today cost tomorrow. Yeah காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நம்ம நண்பர் வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஃபுல்லாக இன்ஜினை பிரித்து வச்சுருக்காங்க, வேலை நடந்துகிட்ருக்கு. இது நைட்டு வரைக்கும் நான் இங்கே இருந்தேன். கிட்டத்தட்ட மணி ஒரு 12:30 1 மணி ஆயிடுச்சு. ஃபுல்லாக இன்ஜின்லாம் பிரிச்சுட்டாப்பில் பிரித்து இதுதான் வேலை நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேத்து ஒர்க்கு, அந்த இன்ஜினுக்குள்ளே நிறைய ஜாமான்லாம் போயிடுச்சு. அந்த கிட்டெல்லாம் வாங்குறதுக்காக போயிருக்காரு. என்னையும் கூப்பிட்டாரு, வரீங்களா போயிட்டு வரலான்னு. பட் வரக்கே மணி 7-8 ஆயிரம் ஈவினிங் அப்படின்னாரு. இல்லை நண்பா நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். போயிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் வரப்பவே எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார். இன்றைக்கி நைட்டு மறுபடியும் அதே மாதிரி ஒரு 12 1 மணிக்குள்ளலாம் கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரத்தில் இன்ஜினை கழட்டி வேலை செஞ்சு மறுபடியும் நான் மாட்டி தரேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் நைட்டு ஓட விடுவாருன்னு நினைக்கிறேன். ஓட விட்டு தான் வண்டி நம்ம கைக்கு தருவாருன்னு நினைக்கிறேன். வண்டி பார்க்க வெறும் எலும்பு கூடு மாதிரி எல்லாமே சும்மா இப்போ ஒட்ட வச்சுருக்காங்க நம்ம வண்டியை. மக்களே, உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், இந்திய வரலாற்றின் முதன் முறையாக நேற்று நைட்டு நம்ம இன்ஜினை பிரித்து இன்னைக்கு நைட்டு இன்ஜினே மாற்றிட்டாரு. கிட்டத்தட்ட வந்து இது ஒரு பெரிய ப்ராசஸாக இவ்வளோ சீக்கிரமாக பண்ணி கொடுத்தா நம்ம நண்பர் தான். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அதை நான் thanks சொல்கிறேன்.
ஓகே, என் பேர் வந்து அசேன்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் மக்களுக்கு. ஹசைன். ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமாக வந்து இந்த மெக்கானிக் ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் வந்து இந்த மெக்கானிக் ஃபீல்டில் ஒரு 10 வருஷமாக இருக்கேன்.
10 வருஷமாக இருக்கீங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்திருந்தார் நம்ம ஊருக்கு. நான் அது மூலியமாக எதர்ச்சியாக அவரை பார்த்தேன். இந்த மாதிரி வண்டி ப்ராப்ளம் நேற்று உங்கள்கிட்ட வந்திருந்தேன்ல வண்டி ப்ராப்ளம்னு.
ஆமாம் ஆமாம்,
ஆக்சுவலாக நான் வரப்போ ஒரு 1000 ரூபா ஜாமான் நான் வாங்கிட்டு வந்தேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை ஃபுல்லாக இவ்வளோ செலவு வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம வண்டியில் என்னென்ன ப்ராப்ளம் ஆச்சு நேற்று?
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலிண்டர் கிட்லேருந்து ஹெட்லேருந்து கிராங்க்லேருந்து எல்லாமே போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயோ வேலை செஞ்சுருக்கிறீங்க.
ஓகே. ஆமாம்.
அவங்க ஏதோ கவனக்குறைவுனால உங்களுக்கு வந்து வால்வு ஒரு டைட்டாக வச்சு விட்டாங்க.
ஓகே.
டைட்டாக வச்சதுன்னா உங்களுக்கு வால்வு பெண்ட் ஆயிடுச்சு. வால்வு பெண்ட் ஆனோடனே அது அடுத்த கம்ப்ளைண்ட் என்ன, சிலிண்டர் கிட்ட வந்து பிஸ்டனை வந்து உங்களுக்கு கிராக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
அதனால நம்ம சிலிண்டர் கிட்டே சேர்த்து போர் பண்ணோம். சரி கிராங்க் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை கழட்டி செக் பண்ணோம்.
ம்.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வீக்காக தான் பேரிங் ஒரு சைடு பேரிங் போயிருச்சு.
ஓகே.
அந்த பேரிங் போனனால செட்டை அவங்ககிட்ட என்ன பண்ணலாம்னு கேட்டால் சரி தெளிவாக செஞ்சிடலான்னு நீங்கள் சொன்னீங்க. சொன்னோன்னா நான் பிரிச்சுட்டு நேற்று எடுத்துகிட்டு போயிட்டு லேத் ஒர்க்லாம் நேற்று முடிச்சுட்டு உள்ள அலுமினியம் வெல்டு வைக்க வேண்டியது கிராக் இருந்தது, அதை வச்சுட்டு மரம் எல்லாம் போயிருந்தது, த்ரெட் எல்லாமே திரும்பி புதுசாக போட்டு விட்டு கொண்டு வந்து இன்றைக்கி நைட்டு அசம்பிள் பண்ணி ஓட விட்டாச்சு.
ஓகே. ஓகே.
இதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 லிட்டர் பெட்ரோல் நல்லா ஓடணும்.
ஓடணும்.
ஓடினா தான் உங்களுக்கு பிஸ்டன் சீட்டிங் கரெக்டாக ஆகும். இதுக்கு மேலே ஒரு 2000 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து லோடு வைக்கக்கூடாது, 2 பேர் 3 பேர் உட்காந்து போகக்கூடாது.
ஓ!
அதே மாதிரி ஹில் ஸ்டேஷன் அதிகம் ட்ராவல் பண்ணக்கூடாது. இல்லை இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக எங்கேயுமே நிறுத்தாமல் நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வண்டி கொண்டு போய் நிறுத்தின உடனே ஆஃப் பண்ணக்கூடாது. ஒரு 2 நிமிஷம், ஆமாம், ஒரு 2 நிமிஷம் ஓட விட்டு தான் ஆஃப் பண்ணணும்.
ஓ! அதெல்லாம் வேற இருக்கா? ஓகே.
ஏன்னா நீங்கள் போன ஸ்பீடுக்கு ஆஃப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வால்வு வந்து ஒரே ஒன்று மேலே ஒன்று கீழே தான் லாக் ஆகணும். ஒரே ஈவனாக லாக் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் இருக்காது.
ஓகே. இல்ல இப்ப நான் அத நீங்க இன்ஜின் ஆஃப் பண்ணாம சும்மா நின்னு ஓடுனாலும், அதுவும் எம்ப்டியா ஓடிட்டு இருக்கிற கணக்கு தானே வருது உங்களுக்கு அது?
மறுபடியும் ஆஹா அப்படி கிடையாது.
ஆ.
நீங்கள் இப்போ வந்து ரன்னிங்கில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நிறுத்திட்டு இருக்கிறப்ப வண்டி ஓடுற ஓட இதோட ஸ்பீடு வேறு.
Okay, okay.
நீங்கள் ரன்னிங்கில் வந்து ஓடுறப்ப அது ஹார்ஸ் பவர் அதாவது தானாக மாற்றிக்க சேஞ்ச் பண்ணிக்கும்.
Okay, okay, okay.
Change பண்ணுறப்ப நீங்கள் போன ஸ்பீடுக்கு டப்புன்னு ஆஃப் பண்ணீங்கன்னா அந்த ஓடின ஸ்பீடுக்கு அப்படியே நின்றுக்கும்.
Okay.
ஹீட்டுக்கு அதுக்கும் லாக் ஆயிரும். லாக் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு கம்ப்ரஸர் இருக்காது. கிக்கர் ஃப்ரீயாக கிளச்சை பிடிச்சி வச்ச மாதிரி தான் போகும்.
ஓ!
அப்படி போகிறப்ப நீங்கள் என்ன பண்ண முடியும், ஸ்டார்ட் ஆகலை ஸ்டார்ட் ஆகலைன்னா அடுத்து மெக்கானிக் ஷெட்டு போவீங்க. ஒருத்தர் வேலை தெரிஞ்சவங்க டக்குன்னு இந்த இவ்வளோதான்ப்பா வேலை அப்படின்னு சொல்லி ஃப்ளக்கை கழட்டி ஒரு ஆயில் அடிச்சு விட்டு ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ.
இல்லை ஒரு சிலர் கீரில் போட்டு ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இதை வந்து எப்படி சொல்கிறது, இது ஹெட்டு போயிடுச்சு, திரும்பி நீங்கள் ரீபோர் பண்ணி தான் ஆகணும், வால்வு பிரித்து தான் ஆகணும் அப்படின்னு செலவு வைக்கிறதுக்கு இருக்கிறாங்க.
ம். ஓகே.
அதனால் கரெக்டாக மைனஸ் பண்ணிக்கணும் வண்டியை.
ஆ ஓகே.
இல்லை நம்ம கவனக்குறைவு விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம செஞ்ச வேலையெல்லாம் வேஸ்ட்டு.
இப்ப நம்ம இன்ஜின் வேலை செஞ்சவங்கனால தான் இந்த கான்செப்ட்டா? இல்ல நார்மலாவே எல்லா வண்டிக்கும் நம்ம அப்படிதானா?
நார்மலாகவே எல்லா வண்டியும் அதுதான்.
2 நிமிஷம் ஓட விட்டு ஆஃப் பண்றது நல்லது.
ஆமாம், நல்லது.
Okay, okay, okay. Okay. இப்ப நம்மளுது வந்து இப்ப அவ்வளோதான் கம்ப்ளீட்டா வந்து எல்லாமே வேலை செஞ்சாச்சு.
உங்களுக்கு கம்ப்ளீட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுச்சு.
இப்ப புது வண்டிக்கு கான்செப்ட் தான் நம்மளுது.
ஆமாம், உங்களுக்கு வந்து இப்போ 1,00,000 கிலோமீட்டர் அளவுக்கு எந்த கவலையும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு ஓட்டிகிட்டே இருக்கலாம்.
எந்த கவலையும் இல்ல.
லைட்டாக அந்த வால்வு சவுண்ட் வரப்போ வால்வு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சின்ன சின்ன வேலை இருக்கிறப்ப சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கணும்.
ஓகே.
சரிங்களா? அதே மாதிரி நம்ம ஒரு வேலை நான் செய்கிறனால இப்போ கரெக்டாக எல்லாம் பண்ணி கொடுத்தேன்.
ம்.
இப்போ நீங்கள் வேற எங்கேயாவது விட்டு செய்கிறீங்க, டைமிங் செயின் போயிடுச்சு, டைமிங் செயின் மாற்றுறப்போ உங்கள் டென்ஷனும் சேர்த்து மாற்றி விட்றணும்.
மாத்தி விட்டுறணும்.
இல்லைப்பா இது நல்லா இருக்குது, நீங்கள் செயின் மட்டும் போட்டால் போதும், அப்படி போடக்கூடாது.
ம், ம். போடக்கூடாது.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா செயினை பழசை போட்டு டென்ஷனை மட்டும் மாற்றி விட்ருப்பாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி செய்யக்கூடாது. செட்டாக நம்ம மாற்றிக்கணும். அந்த மாதிரி இடத்துல வேலைக்கு விடணும்.
இல்ல அது நமக்கு தெரியுதுல்ல. நெறைய மெக்கானிக் என்னன்னா, என்னோட ஒரு வருத்தம் என்னன்னா மக்களே, இப்ப நம்ம ஒரு மெக்கானிக்கிட்ட வண்டி கொண்டு போய் நம்ம தரோம் அப்படின்னா, ஆக்சுவலா நான் ஒரு ப்ராப்ளம்னு கொண்டு போய் தருவேன். அதுக்கு வந்து இப்ப ஒண்ணும் இல்ல. இப்ப பேட்டரி ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம கொண்டு போய் குடுத்தோம்னா, ஓகேப்பா அவர் செக் பண்ணி பார்த்துட்டு, ஆமா தம்பி பேட்டரி தான் ப்ராப்ளம். பேட்டரி மாத்திக்கலாம்னு சொன்னா சந்தோஷமா இருக்கும். அவங்களா ஒரு கணக்குல என்ன சொல்லுவாங்க நம்மகிட்ட பேட்டரி போயிருச்சாட்டுக்குதுங்க. வாங்கிட்டு வாங்க மாத்திடலாம்பாங்க. சரி நாமளும் காசு போட்டு கொண்டு போய் பேட்டரி குடுத்துருவோம். பேட்டரி மாத்திட்டு, ஆனா என்னென்ன ஆச்சு அப்படின்னா, பேட்டரி நல்லா இருக்க மாட்டேங்குது. வேற எங்கேயோ போயிருக்க மாட்டேங்குது பாரு.
ஆமாம்,
அது நமக்கு கடுப்பா இருக்கும். ரொம்ப இரிட்டேட்டா இருக்கும். என்னடா காசு குடுத்து ஒண்ணு வாங்கிட்டு வந்து குடுத்து, அதை செஞ்சும் சரியில்லைன்னு சொல்லுவாங்களே. அந்த மாதிரி செய்றவங்கள பார்த்தாவே எனக்கு பிடிக்காது. ஏன்னா அதுக்கு இதுதான் ப்ராப்ளம்.
ஆமாம், ம்,
பிரிச்சு பார்த்துட்டு அப்படின்னு சொன்னோம்னா, அது நமக்கு ஒரு திருப்தியா இருக்கும். ஏன்னா காசு குடுத்து வேலை செய்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்ப நீங்க சொன்னீங்க. ஆக்சுவலா நான் உண்மைதான். இது நான் வேலை செஞ்சேன்.
ம்,
வேலை செஞ்சேன். ஆனா வேலை சரியா செய்யல. அது என் தப்பா?
அவர் தப்பு.
அது வந்து மெக்கானிக் தப்பு தான்.
அது ஆனால் அதுக்கு நம்ம நஷ்டம் பாருங்க, மறுபடியும் நான் எவ்வளோ காசு போடுறேன்.
கண்டிப்பாக.
அது நிறைய பக்கம் இப்படி தான் இருக்குது.
இப்போயே உங்களுக்கு ஒரு 5 ரூபா செலவாயிடுச்சுங்களா?
ஆமாம்
ஃபஸ்ட்டு நம்ம கணக்கு போட்டது எவ்வளோ? 6 ரூபா கணக்கு போட்டோம்.
ஆமாம்,
அடுத்தது 8 ரூபா வந்தது. அதுக்கப்புறம் 1 தொட்டு 1 தொட்டு 1 தொட்டு இப்போ 15 ரூபா வந்துச்சுங்களா?
வந்துச்சு வந்துச்சு.
நீங்களே இந்த கேள்வி நேற்று என்கிட்ட கேட்டீங்களா?
கேட்டேன்,
என்ன ஜி 12 ரூபா 13 ரூபா சொன்னீங்க, இவ்வளோ வருது அப்படின்னு சொன்னீங்களா?
போயிட்டே தான் இருக்குது.
நான் என்ன சொன்னேன், இவ செஞ்சீங்கன்னா தெளிவாக இருக்கும், இல்லைன்னா எனக்கு பிரச்சனை கிடையாது, அப்படியே கொண்டு வந்து நான் மாட்டி விடுறேன், அவ்வளோதான் நான் சொன்னேன்.
தெளிவாக. ஓகே, உண்மைதான் உண்மைதான். இப்போ நம்ம 1,00,000 கிலோமீட்டர் நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக நல்லா பிக்கப்பாக ஓட்டலாம்.
ஃப்ரீயாக ஓட்டலாம், நல்லா ஓட்டலாம். நீங்கள் வீட்டில் கொண்டு போய் நிறுத்தி ஒன் டே ஃபுல்லாக ஓட விடுங்க, சரிங்களா?
ஓட ஓடுறேன். ஓகே ஓகே, ஃப்ரீ ஆயிடும்.
ஓட விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் ரெகுலர் பண்ணி கரெக்டாக ட்ராவல் பண்ணிட்டே இருக்கலாம்.
மக்களே, நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து பகலில் காட்டுறேன். இன்னொன்று எக்ஸ்க்ளூசிவாக நான் வண்டியை காட்டுறேன். ரொம்ப நாளாக உங்களுக்கு காட்டணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அதை காட்டுறதுக்கான நேரம் கிடைக்கவே இல்லை. இதை வந்து உங்களுக்கு நான் பகலில் தெளிவாக அழகாக உங்களுக்கு நான் மாடிஃபை பண்ண மாதிரி இன்னும் கொஞ்சம் நம்ம ஆல்ட்ரு பண்ண வேண்டியிருக்கு வண்டிக்கு. ஸோ அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு நான் உங்களுக்கு பகலில் காட்டுறேன். ஜி ரொம்ப thanks G, ஒரே நாளில் பண்ணி கொடுத்ததுக்காக ரொம்ப thanks.
ஓகே ஜி, இதில் என்ன இருக்குது, இது என்னோட Work தானே, இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே மக்களே, நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.